அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீமத் குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தக்ஷணாயனம் ஹேமந்தருது மார்கழி தனுர் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி காலையில பத்து மூணு வரைக்கும் இருக்கு. அதன் பின் துவாதசி. கிருத்திகை நட்சத்திரம் பகல் மணி ஒன்று நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்கு. அதன் பின் ரோஹிணி. சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். சுபநாம யோகம் இருபது நாழிகை நாற்பத்தி ரெண்டு வினாடி. பத்ரை நாம யோகம். இன்றைக்கு சுக்லபக்ஷ சர்வ ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி, கிருத்திகை விரதம் பூஜை எல்லாமே இன்றைக்கு தான். கர்ப்போட்ட நிவர்த்தி. அகசு நாழிகை இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு, தியாஜம் நாழிகை ஐம்பத்தாறு பூஜ்ஜியம் ஒன்று. இன்றைய ஸ்ரார்த்த திதி மார்கழி மாதம் வளர்பிறை துவாதசி. நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று. இன்றைய தனுர் லக்ன இருப்பு பூஜ்ஜியம் புள்ளி நாற்பத்தி ஏழு. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி எட்டு. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷப ராசியில சந்திரன் குரு வக்ரநிலைமையில், கர்க்கடக ராசியில செவ்வாய் வக்ரநிலைமையில், கன்னியா ராசியில கேது, தனுர் ராசியில சூரியன் புதன், கும்பராசியில சுக்கிரன் சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, சேர்க்கை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு திரிகோணம் ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஐந்தாம் இடத்தை சுக்கிரன் சனி பார்க்கிறார்கள். ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் கூட்டணி. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். பல வகையிலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு காணப்படும். யோக பலன்கள் கிடைக்கும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு இன்று உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு திரிகோணப்படி மூன்று கிரகங்களுடைய ஒரு சஞ்சாரம் நமக்கு. அப்போது ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியிலேயே சம்பந்தம் பெறுகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அரசாங்க அனுகூலம் நமக்கு கிடைக்கும். சுணங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். மங்கள காரியங்களில் இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே நமக்கு விலகும். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில், பெரியவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் உங்களுக்கு நல்லபடியாக கைகூடி வரும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். ஒரு எந்த ஒரு விஷயத்திலுமே புத்தி நுணுக்கத்தோடு, புத்தி சாதுரியத்தோடு நீங்கள் இன்னைக்கு நடந்துப்பீங்க. ஸோ பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் எல்லாமே விலகும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையில் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திர பகவான் லாபஸ்தானத்துல உச்சமான ஒரு நிலையில நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பல வகையிலும் நன்மைகள் ஏற்படும். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஒரு திருப்தியான சூழல் இன்னைக்கு நமக்கு அமையும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய அனைத்து காரியங்கள், நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களுமே இன்னைக்கு நல்லபடியாக நமக்கு நடக்க போகிறது. தொழில் உத்தியோகத்தில் ஒரு புதிய விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு நடக்கும். ஸோ பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்தோம் அப்படின்னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த தேக்க நிலை விலகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களே, கேந்திரங்கள் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக நம்ம நான்காம் இடத்தை சந்திரன் பார்த்துடுறார், குரு பார்த்துடுறார், சனி பார்த்துடுறார். நிச்சயமாக வீடு மண் மனை சார்ந்த ஒரு விஷயத்துல இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு நடக்கும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். தொழில் உத்தியோகம், தொழில் ஸ்தானம் பாருங்க, ரொம்ப ஒரு வலிமையா இருக்கு நமக்கு. நிச்சயமா தொழில் உத்தியோகத்திலலாம் ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் நமக்கு வந்தாச்சு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும், பயணங்கள் திருப்தி அளிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எடுத்துட்டோம்னா ஒன்பதாம் இடம் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. நம்முடைய ராசிநாதன் நாலாம் இடத்துல சூரியனுடன் இணைந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஆனாலும் ஒரு அற்புதமான ஒரு நாள். தொழில் உத்தியோகத்திலெல்லாம் ஒரு இனோவேட்டிவான ஐடியாஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு உங்களுடைய சுப்பீரியர், நீங்கள் யாருக்கு ரிப்போர்ட் பண்ணுறீங்களோ உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு விலகும். புதிய மாற்றங்களுக்கான ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் இன்று உண்டாகும். நல்ல வாகன பிராப்தி அதெல்லாம் நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி, அது எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை.
துலா ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல மிகவும் அனுகூலம் தரக்கூடிய விதத்துல நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு. அது மாதிரி ஒன்பதாம் இடம் ரொம்ப ரொம்ப வலிமையா அமைஞ்சிருக்கு. எடுத்த காரியங்களை கொஞ்சம் முயற்சியோடு செய்யணும். ஏன்னா அந்த சந்திராஷ்டமம் போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் முயற்சிகளோடு நாம செய்யணும். ரொம்ப ரொம்ப அந்த தடங்கல்கள் எல்லாத்தையுமே தாண்டி உங்களால் டெஃபினட்டாக இன்றைக்கு ஜெயிக்க முடியும். கொஞ்சம் திட்டமிடுதலும் முயற்சியும் உழைப்பும் அவசியம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைய நாள் ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள் உங்களுக்கு. ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம், தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். உங்களுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு ஒரு பாதையை வகுத்துக்கிட்டு அதில் நீங்கள் இன்னைக்கு பயணம் பண்ணுவீங்க. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்தெல்லாம் இருந்து வந்த ஃபினான்ஷியலாக இருந்து வந்த ஸ்ட்ரெஸ் நமக்கு இன்னைக்கு நிச்சயமான முறையில் விலகிடும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேன்மை, கீர்த்தி உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம். சில நேரங்கள்ல நமக்கு இந்த ஞாபக மறதி நமக்கு உண்டாகலாம். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் கவனத்தோட எச்சரிக்கையோட பார்த்து செய்யறது நமக்கு நல்லது. முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் அவசியம். அதே வேளையில அதிர்ஷ்ட வாய்ப்புகள், யோக வாய்ப்புகள் அதெல்லாம் நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். ராசியில இருக்கக்கூடிய சூரியன் புதன் கூட்டணி உங்களுக்கு பல விதத்திலும் யோகங்களை அள்ளித்தரும். நீங்க எந்த விஷயத்துல முயற்சி பண்றீங்களோ கொஞ்சம் தாமதமானாலும் அந்த விஷயம் நல்லபடியா இன்னைக்கு உங்களுக்கு நடந்து முடியும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேன்மை, ஒரு கீர்த்தி அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே பல விதத்திலும் முன்னேற்றங்கள் வந்து சேரும். ஐந்தாம் இடம் வலிமையா இருக்கு, பதினோராம் இடம் வலிமையா இருக்கு. பல காரியங்களிலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலையானது இன்னைக்கு விலகும். பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி எல்லாமே நமக்கு காணப்படும். சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு திருப்தியான சூழல் இன்னைக்கு நிலவ போறது. வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். அனைத்து காரியங்களிலுமே அனுகூலமான ஒரு தன்மை இன்னைக்கு நமக்கு கிடைக்க போறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கேந்திரங்கள் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்குங்க. ராசியில சுக்கிரன் சனி செவ்வாயினுடைய பார்வை, நான்காம் இடத்துல சந்திரன் குரு கூட்டணி, பத்தாம் இடத்தை சந்திரன் பார்க்கிறார், குரு பார்க்கிறார், சனி பார்க்கிறார். அற்புதமான ஒரு நாள். ஸோ வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள்லாம் உண்டாகும். அம்மா வழியில இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகப் பெறுவீர்கள். தொழில் உத்தியோகத்துல நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் இன்னைக்கு நிச்சயமான முறையில கிடைக்கும். முயற்சிகள் அனைத்துமே பலிதமாகும். ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல நாள் கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே பல விதத்திலும் நன்மைகள் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். எந்த விஷயத்திலும் நீங்கள் தெளிவான முடிவுக்கு இன்னைக்கு வர முடியும். ராசியில ராகு இருக்கு. எப்படின்னா ஒரு எந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சாலுமே அது உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். நமக்கு யாருன்னே சம்பந்தம் இல்லாதவங்க நமக்கு நீ ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ இல்லை பர்சனலாக பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை அப்படின்னா தயவு செய்து வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், இல்லாட்டி இமெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களை அதை திருப்பி நான் உங்களுக்கு கால் பேக் பண்ணுறேன். இந்த ஜாதகம் பார்ப்பதற்கோ பிரஷ்னம் பார்க்கறதுக்கோ இல்லை நிறைய பேர் ஜாதகம் எழுதுறதுக்கு நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு விஷயமானாலும் இதற்கான கட்டணம் என்பது அவங்க அவங்க விருப்பம்தான். ஸோ முதல்ல நாம் கட்டணம் வாங்க மாட்டோம், பார்த்து கொடுத்ததுக்கு பிறகு கட்டணம் வாங்கிப்போம். இதை தாண்டி உங்களுக்கு பர்சனலாக ஹோமங்கள், எந்த விதமான ஹோமங்கள் உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.